Hello friends, welcome to Dhanya and Sai family time. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி ஒரு குக்கிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா karuvadu ஸ்பெஷல் தாங்க. இன்றைக்கி கருவாட்டில் வந்து ரெண்டு விதமான karuvadu செய்ய போகிறாங்க அம்மா. அம்மா தான் இன்றைக்கி குக்கிங். பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன் கருவாடு, அதுக்கப்புறம் வாழை மீன் கருவாடு ஸ்பெஷல் இன்றைக்கி வீடியோ. எப்படி செய்கிறாங்க அம்மா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வந்து பொதுவாக சொல்லுவாங்க, அதாவது வந்து தாய் ஊட்டாத சாப்பாடு வந்து கருவாடு ஊட்டும் அப்படின்னு. ஒரு நம்ம சிம்பிளாக ஒரு ரசம் வச்சுட்டு சட்டுன்னு இந்த ஒரு கருவாடு 2 பீஸ் வந்து போட்டு வறுத்து வச்சுட்டு ப்ளெயினாகவே சிம்பிளான மெத்தட் தான் அம்மா செய்ய போகிறாங்க. அந்த மாதிரி வறுத்து வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா அதோட டேஸ்ட் ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக. இப்போது நெத்திலி மீன் கருவாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஃபஸ்ட்டு தண்ணி சுடு தண்ணி லேசாக ஊற்றிக்கிறாங்க. ஸோ that அந்த க்ளீனிங் வந்து நமக்கு அது கொஞ்சம் சாஃப்டாகிட்டு க்ளீனிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சுடுதண்ணியில் ஊறினதுனால நமக்கு அந்த மேலே இருக்கிற அந்த தலைப்பகுதியும் கீழே இருக்கிற வால் பகுதியும் அம்மா ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடுறாங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி வந்து தண்ணியில் சூடாக ஊற வச்சு 2 நிமிஷம் போதும். சும்மா ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க வேண்டாம். ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் ஊறினா போதும், ஈஸியாக நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துடும். ஸோ தலைப்பகுதியும் வால் பகுதியும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இதை ஒரு நல்லா 2-3 வாட்டி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. எந்த தூசம் இல்லாமல் நல்லா அலசி எடுத்துக்கணும். கடாயில் வந்து அம்மா எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. இப்போ மசாலா வந்து ரெடி பண்ணுறாங்க. இந்த பக்கம் கடாயில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா valai karuvadu இருக்கு இல்லையா, அது வந்து லேசாக ஊற வைக்கிறதுக்காக. ஸோ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. இப்போது மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக இல்லைங்க, மூணே பொருள் தாங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்புங்க, அவ்வளோதான். இந்த மூணுத்துமே வந்து உங்களோட காரத்துக்கும் உரப்புக்கும் ஏற்ற மாதிரி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு கரைச்சிக்கோங்க. அதை வந்து கரைச்சதை அந்த எண்ணெயில் அப்படியே ஊற்றிடலாம். உங்களுக்கு வந்து எனக்கு கருவாடு தொக்கா வேணும் அப்படின்னா இந்த நீங்கள் என்ன பண்ணணும்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி தொக்கு மாதிரியும் வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வந்து ஒரு சிம்பிளாக ஒரு ஃப்ரை மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இப்போ அந்த எண்ணெயில் அந்த மசாலாவை பேஸ்ட்டை வந்து நல்லா ஊற்றிட்டோம். இப்போ அந்த டைமில் இப்போ நம்ம அந்த நெத்திலியை வந்து நம்ம போட்டுக்கலாம். நெத்திலி மீன் செய்யும் போது கருவாட்டில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து கருவாட்டில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு இருக்கும் இல்லையா, பட் நெத்திலியில் நம்ம வந்து கரெக்டான அளவு உப்பு நம்ம வந்து சேர்த்து தான் ஆகணும். பட் வாழை கருவாட்டில் நம்ம வந்து உப்பு கொஞ்சமாக சேர்த்தா போதும். வாழை கருவாட்டிலே ஆல்ரெடி உப்பு இருக்கும். அதனால் வாழை கருவாடு செய்யும் பொழுது உப்பு வந்து நம்ம ஒரு சிட்டிக்கு அளவு சேர்த்தா போதும். பட் நெத்திலி வந்து செய்யும் போது கரெக்டான அளவு உப்பு நம்ம பார்த்து போட்டுக்கணும். நெத்திலி மீன் வந்து அங்கே வெந்துட்டுருக்கு. அந்த டைமில் வந்து இப்போ நம்ம valai karuvadu ரெடி பண்ணிக்கலாம். valai karuvadu வந்து பார்த்திங்கன்னா சைட்லலாம் வந்து அந்த முள் மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த ரெக்கை பகுதி மாதிரி, அதையெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முள் கட் பண்ணி பீஸ் பீஸாகவே வந்து பேக்கெட்டில் வந்து விற்கிறாங்க. பட் நாங்கள் வந்து கடையில் ஃபுல்லாகவே நீட்டாகவே அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த உள்ளே வந்து இந்த மீன் வாங்கும்போது மீனில் உள்ள ஒரு குடல் பகுதி மாதிரி எடுப்போம் இல்லையா, அந்த பகுதியும் நம்ம இதில் எடுத்துடணும். கருவாட்டிலையும் அது இருக்கும், அதை நம்ம எடுத்துடணும்.
இப்போ எடுத்துகிட்டு நல்லா 2-3 முறை நல்லா அதையும் நல்லா அலசி எடுத்துக்கணும். நெத்திலி மீனுக்கு எப்படி நம்ம மசாலா ரெடி பண்ணுமோ அதே ப்ரொசீஜர் தாங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு மட்டும் நம்ம இதில் வந்து ரொம்ப ஒரு சிட்டிகை அளவு போட்டால் போதும். ஆல்ரெடி வாழை கருவாட்டில் உப்பு நிறைய இருக்கும். ஸோ நம்ம திட்டமாக சேர்த்தா போதும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு தவாவில் செஞ்சோம்னா நம்ம பெரட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெத்திலி வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கனமான இரும்பு கடாயில் நம்ம வந்து வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வாழை கருவாடு இந்த மாதிரி ஒரு தவாவில் எடுத்து வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஸோ எண்ணெய் ஊற்றிட்டு அதிலே இந்த கரைச்ச அந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள் பேஸ்ட்டை வந்து ஊற்றிடலாம். அதில் அப்படியே இந்த கருவாடை போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். நான்வெஜ் உணவுலேயே வந்து பார்த்திங்கன்னா கருவாட்டில் தாங்க வந்து கொழுப்பு சத்து அதிகமே இல்லாமல், அதாவது புரதச்சத்து ப்ரோட்டீன் வந்து நிறைய ஒரு 80 to 80% வந்து புரதச்சத்து தான் இருக்குது, ப்ரோட்டீன் தான் இருக்குது. ஸோ தாராளமாக நம்ம வந்து கருவாட்டை வந்து எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு 2 முறை கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். சண்டேயில் வந்து எப்போவுமே நான்வெஜ் மட்டன் சிக்கன் அப்படின்னு போகாமல் சிம்பிளாக இந்த கருவாட்டில் கூட நம்ம வந்து முடிச்சிடலாம். நம்மளோட உணவு பழக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் நம்மளோட உணவுப் பொருட்கள் வந்து வீணாக போகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப வந்து ஒரு கான்ஷியஸாக இருந்திருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள்லாம் மிச்சமாகக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் வந்து ஊறுகாலாம் வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. உப்பு போட்டு ஊற வச்சு அந்த ஊறுகாய் வந்து செய்கிறதும் அதே மாதிரி தான் நான்வெஜ்ஜில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் சிக்கன், இது மட்டன் எல்லாம் வந்து உப்பு கண்ட மாதிரி போட்டு ஃப்யூச்சர் யூஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணி வச்சுப்போம். ஸோ அதே ப்ரொசீஜரில் வந்தது தான் கருவாடு இல்லையா? மீனெல்லாம் வந்து கருவாடாக நம்ம வந்து அந்த காலத்திலேயே வந்து ஒரு ஃப்யூச்சர் யூஸ்க்காக நம்ம முன்னோர்கள் வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த ஊறுகாய்க்கு வந்து பேர் காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதாவது 3 காலமும் உணர்த்துகிற ஒரு பேர் தாங்க ஊறுகாய். பார்த்திங்கன்னா வந்து ஊறும் காய் அப்படின்னு சொல்லலாம், ஊறுகின்ற காய் அப்படின்னு சொல்லலாம், ஊறிய காய் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் அந்த ஊறுகாய் அப்படின்னு பேர் வந்ததாக சொல்லுவாங்க. இப்போ வந்து கருவாடு பார்க்கலாம். ஸோ கருவாடு நல்லா நம்ம டீப் ஃப்ரை எடுத்து பண்ணி எடுத்துக்கலாம். கருவாடு வந்து க்ளீன் பண்ணும்போது அதனோட ஸ்மெல்லுக்காக நிறைய பேர் வந்து அதை விரும்புறதில்லை. பட் சமைச்சதுக்கு அப்புறமா அதனோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு அடுத்த நாள் கூட வச்சுருந்து நம்ம சாப்பிடலாம். nethili karuvadu, valai karuvadu இதெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான், அம்மா டக்குன்னு சமைச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ சண்டே எங்களுக்கு இதுதான் மெனுவாக இருந்தது. கூட வந்து நம்ம ஒரு வெங்காயம் சாம்பார், இல்லைன்னா பருப்பு தக்காளி சாம்பார், இல்லைன்னா எதுவுமே வேண்டாங்க, சுட சுட ரசம் வச்சுட்டு சாதம் வடித்து இந்த மாதிரி நல்லா எந்த ஒரு வெங்காயம் தக்காளிலாம் கூட போடாமல் கூட இந்த மாதிரி ப்ளெயினான ஒரு கருவாடு வந்து செஞ்சு நம்ம சாப்பிட்டோன்னா அன்றைக்கி அந்த லஞ்சு செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் அல்டிமேட்டாக வந்து அந்த கடாயில் வந்து அந்த சாதம் போட்டு பெரட்டி கொடுத்தாங்க. அந்த சுடு சாதம் அந்த கடாயில் போட்டு பெரட்டி கொடுக்கும்போது அதனோட டேஸ்ட் இன்னும் பயங்கரமாக இருந்தது.
ஸோ அம்மா கையால் இன்றைக்கி அந்த சாப்பாடு நான் சாப்பிட்டேன், ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அம்மா அந்த சாப்பாடு வந்து அதில் கடாயில் அப்படியே பரட்டிட்டு இருக்கும்போதே எனக்கு நாக்கு ஊற ஆரம்பிச்சிருச்சு. கருவாட்டு சாதமும் ரெடி ஆகிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வெங்காய சாம்பார் தான் நாங்கள் வச்சுருந்தோம். வெங்காய சாம்பார், கருவாடு, நெத்திலி மீன் கருவாடு, வாழை மீன் கருவாடு, அதுக்கப்புறம் இந்த கருவாட்டு சாதம், ரசம். So Dhanya and Sai family டைமில் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.